ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம். தேதி மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வெண்டைக்காய் ஐந்து ரூபாய் முதல் பதினான்கு ரூபாய் வரை. சுரைக்காய் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா. பேப்பர் சுரை இரண்டு ரூபாய். பந்தல் சுரை மூன்று ரூபாய். பயிர் எட்டு ரூபாய் முதல் பதின்மூன்று ரூபாய் வரை. பீட்ரூட் இரண்டு ரூபாய் முதல் ஐந்து ரூபாய் வரை. தக்காளி பதினைந்து கிலோ பாக்ஸ் நூறு ரூபாய் முதல் நூற்று அறுபது ரூபாய் வரை. மிளகாய் பதினான்கு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை. அவரைக்காய் முப்பது ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை. இஞ்சி ஐம்பது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை. சின்ன வெங்காயம் இருபத்தைந்து ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை. பெரிய வெங்காயம் இருபது ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை. பூண்டு எழுபது ரூபாய் முதல் நூற்று நாற்பது ரூபாய் வரை. கத்தரிக்காய் பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை. முருங்கைக்காய் விலை. கரும்பு முருங்கை இருபத்தேழு ரூபாய். செடி முருங்கை இருபத்தைந்து ரூபாய். மர முருங்கை பதினைந்து ரூபாய். பாகற்காய் பதினைந்து ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை. கோவக்காய் ஐந்து ரூபாய் முதல் ஏழு ரூபாய் வரை. எலுமிச்சை நாற்பது ரூபாய் முதல் தொண்ணூறு ரூபாய் வரை. புடலங்காய் ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை. அரசாணிக்காய் மூன்று ரூபாய் முதல் ஆறு ரூபாய் வரை. வெள்ளை பூசணி நான்கு ரூபாய் முதல் ஏழு ரூபாய் வரை. இது ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டின் இன்றைய விலை நிலவரம். இது முழுக்க முழுக்க மொத்த வியாபார விலை. முற்றுப்புள்ளி. மேலும் இது போன்ற மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம T N Farming channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.